udhayanithi பதவியேற்பு புறக்கணித்த sabareesan, அழைத்தும் வராத kanimozhi, திமுகவில் நடப்பது என்ன? துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிதாக 4 பேர் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டுள்ளனர். சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் ஆளுநர் RN Ravi 4 பேருக்கு அமைச்சர்களாக பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்துள்ளார். தமிழக அமைச்சரவையிலிருந்து மனோ தங்கராஜ், குன்னூர் ராமச்சந்திரன், செஞ்சி மஸ்தான் ஆகிய 3 பேர் விடுவிக்கப்பட்டனர். இவர்களுக்கு பதிலாக கோவி செழியன், பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், ஆவடி நாசர் ஆகியோர் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டனர். இதேபோல் அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருந்த செந்தில் பாலாஜியும் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அத்தோடு உதயநிதி ஸ்டாலினுக்கு புதிய இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டதுடன் அவரை துணை முதலமைச்சராக ஆளுநர் RN Ravi நியமித்தார். இந்த நிலையில் அமைச்சர்கள் பதவியேற்பு விழா கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களாக வைகோ, திருமா, முத்தரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் அமைச்சரும் திமுக பொதுச் செயலாளருமான துரைமுருகன், திமுக பொருளாளர் TR Balu ஆகியோர் கலந்து கொண்டனர். துரைமுருகன் பாலுவுக்கு முன்வரிசையில் இடம் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் முதுபெரும் தலைவரான வைகோவிற்கு இரண்டாவது வரிசையில்தான் இடம் கொடுக்கப்பட்டது. திருமாவளவனுக்கு கூட இரண்டாவது வரிசையில்தான் இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்ட செஞ்சி மஸ்தான், கண்ணூர் ராமச்சந்திரன், மனோ தங்கராஜ் ஆகியோர் புதிய அமைச்சர்கள் பதவியேற்பு விழாவில் பங்கேற்கவில்லை. இதேபோல் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான kanimozhiயும் அமைச்சரவை பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ளவில்லை. இத்தனைக்கும் kanimozhi சென்னையில்தான் இருந்தார். விழாவில் பங்கேற்க kanimozhiக்கு முறைப்படி அழைப்பு விடுத்தும் அவர் கலந்து கொள்ளவில்லை. இதேபோல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மருமகன் sabareesanும் புதிய அமைச்சரவை பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ளவில்லை. உதயநிதி துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்ட பிறகு நடைபெறும் முதல் அமைச்சரவை பதவியேற்பு விழாவில் sabareesanஐ பார்க்க முடியவில்லை. அவர் விழாவில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்து விட்டதாகவும் சொல்கிறார்கள். இதேபோல் sabareesanின் மனைவியும் உதயநிதியின் சகோதரியுமான செந்தாமரையும் கூட உதயநிதியின் அமைச்சரவை பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ளவில்லை. உதயநிதி ஸ்டாலின் ஏற்கனவே அமைச்சராக இருக்கிறார். எனவே அவர் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதால் மறுபடியும் பதவியேற்க வேண்டிய அவசியமில்லை. இந்திய அரசியல் அமைப்பை பொறுத்தவரை துணை முதலமைச்சர் எனும் பதவி இல்லை. இதனால் ஏற்கனவே அமைச்சராக பதவியேற்ற ஒருவர் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டாலும் அவருக்கு அமைச்சருக்கு உண்டான அந்தஸ்து மட்டுமே இருக்கும். எனவே அவர் மறுபடி பதவியேற்க தேவையில்லை. இதனால் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பதவியேற்கவில்லை. வெறும் அமைச்சரவை பதவியேற்பு விழா என்பதால் kanimozhi, sabareesan கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்பட்டாலும் அவர்களுக்கு உதயநிதி துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதில் அதிருப்தி இல்லை என்று கூறுகிறார்கள். இதனால்தான் அவர்கள் இல்லாமலேயே நிகழ்ச்சி நடந்து முடிந்துள்ளது.